அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்? குரு மங்கள யோகம் தரக்கூடிய புதன் அருளோடு இருக்கக்கூடிய ஒரு வீடாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு உங்கள் ராசியில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் சிக்கனம். நிறையா பேர் உங்களை கிண்டல் பண்ணுவாங்க, உங்களை ஏமாற்றுவாங்க, அந்த மாதிரி சூழல்லாம் வரும். எல்லாம் எதை செஞ்சாலும் கவலைப்படாதீங்க, சிக்கனமாக இருங்க. அடுத்தவன் என்ன பண்ணுறான், அடுத்தவன் என்ன சொல்கிறாங்கிறத பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. பணம் விஷயம், ஏன்னா நான் திரும்ப திரும்ப சிக்கனத்தை சொல்கிறேன்னா பணம் நிறைய செலவாகக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும், விரயம் நிறைய இருக்கும். அதில் ரொம்ப கவனமாக நம்ம பணத்தை மட்டும் செலவழித்தா போதும், இந்த ஆண்டு நீங்கள் ரொம்ப சிறப்பாக வந்துடலாம். அதேமாதிரி தேவைக்கு நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் அத்தனையுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அரசியல் களத்தில் உள்ளவங்களுக்கு புதிய திருப்பங்கள் கிடைக்கும். இந்த வரைக்கும் இந்த பக்கத்தில் இருந்தவங்க அடுத்த கட்சிக்கு போகிறதோ, இல்லை அடுத்த பக்கம் இருந்தவங்க அடுத்த மாவட்ட செயலராகிறதோ, இந்த மாதிரி சூழல் இருந்து கொண்டே இருக்கும். புதிய திருப்பங்கள் எந்த நேரத்தில் வரும்னு சொல்ல முடியாது. மே மர மே மாதத்துக்கு பிறகு உங்கள்
நன்மைகள் அதிகம் கிடைக்கக்கூடிய ஆண்டா.
குழந்தைகள் கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சி, குழந்தைகளுக்கு திருமணம், வேலை, இது மாதிரி குழந்தைக்காக, உங்களுக்குன்னு சொல்கிறத விட குழந்தைக்காக எடுக்கக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலும் இரநூறு சதவீதம் வெற்றியை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். சொத்துக்கள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு அதே மாதிரி தான் முட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, ஹார்ட் சம்பந்தமான பகுதியில் ரொம்ப கவனமாக இருந்துக்கிடுங்க. அதேமாரி சீட்டு, ஃபைனான்ஸு, பணம், பிட்காயின், இந்த மாதிரி தேவையில்லாமல் பணத்தை முதலீடு நம்ம தெரியாமல் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு நீங்கள் செலவு பண்ணாதீங்க. சரியான முறையில் பணத்தை சேர்த்துக்கிட்டிங்கன்னா யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டீங்க. அதில் செய்யுங்க, இதில் செய்யுங்க, நண்பர்லேருந்து உறவினர் வரைக்கும் வந்து சொல்லுவாங்க, சின்ன முதலீடு தான் பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்குன்னு. அதெல்லாம் நம்பாதீங்க. உங்களை மிகப்பெரிய ஏமாற்றங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப அழுத்தி சொல்கிறேன், கவனமாக
இருங்க. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன விஷயங்களும் பெரிய அளவுக்கு உங்களை கொண்டு
இருக்கும். உங்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு விரதங்கள் மூலயமா பல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். பெருமாள் வழிபாடு செய்யுங்க. பூலோகத்தினுடைய சுக்கிரன் ஸ்தலமாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் பெருமாளை வெள்ளிக்கிழமை போய் வழிபாடு செய்யுங்க. கடன் கஷ்டங்கள் நீங்கும். இந்த பணம் ஏமாறக்கூடிய சூழல் விலகும். நகை வாங்கக்கூடிய ராசியில் இந்த ராசி இந்த வருஷம் விருச்சிக ராசி இருக்குது. ஆனால் என்ன, அன்பு, நிதானம், இந்த ரெண்டு இந்த ராசிக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. படக்கு படக்கு படக்குன்னு நம்ம பேசக்கூடியது, நம்மளுடைய வார்த்தை ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். நம்மளுடைய வார்த்தை மற்றவங்களை வெல்லணுமே தவிர கொல்லக்கூடாது. இந்த ராசிக்கு நான் முதல்ல சிம்ம ராசிக்கு எப்படி சொன்னோன்னா அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு இந்த ஆண்டு நான் சொல்லக்கூடியது மௌன விரதம் மிகப்பெரிய மிக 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 பெரிய ஒரு தீர்வாக இருக்கும். அதனால் மௌன விரதம் இருங்க, நல்லதே நடக்கும், தீர்வு கிடைக்கும், தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நன்றி, வணக்கம்.